ஆகவே நீங்கள் எல்லாம் வாய்ப்பு கிடைத்திருக்கு. எனது ஆசான் முருகப்பெருமான் 24/4/79 அன்று ராத்திரி 12 மணிக்கு அமாவாசை அன்று இடங்களையும் பெண்களையும் சேர்த்து வச்சான். புருவத்தை வச்சிருக்கான். வச்சிடறான். நானே உள்ளுக்கு இருக்கேன்னா உள்ளே இருந்துக்கிட்டு இருக்கான். இப்போ உள்ளே இருந்துக்கிட்டு இருக்கான். ஆக வாசி வசப்பட்டவன் நான். கௌரவ தற்பெருமை பேசவில்லை, உண்மைதான். வாசி வசப்பட்டவன். எத்தனை கோடி வந்தாலும் அல்லேலி நாட்டுக்கு அறிவோம். ஆகவே என் நட்பை விடுதா விடாதீர்கள். வாய்த்திட்டால் மௌன குருவாக்கின்னு சொன்னார் தாயுமான சாமிகள். வாய்ப்பு கிடைத்திருக்கு, பிடித்துக் கொள்ளுங்கள். வயசு 78 ஆச்சுன்னா, ஆமாம் வயசு அதிகம், வயோதிகம்னா. வயசு அதிகம்னு சொல்ல மாட்டேன், வயோதிகம்னு. இப்போ வயோதிகம் தான். ஆனால் நீங்கள்லாம் வாழ்த்திருக்கீங்கன்னு மாதவ சொன்னார். அவர் ஆசான் வாழ்கனார். உங்கள் வாழ்த்து ஆற்றல், உங்கள் நல்ல மனசு வாழ்த்திருக்கீங்க. இந்த வாழ்த்து என்ன சில ஒரு 100 ஆண்டுகள் நானும் வாழ்வேன். வயது அதிகம் இல்லை, வயோ அதிகம் தான். உங்கள் வாழ்த்து, நீங்கள் வாழ என்று வாழ்த்தினால் இருக்க ஆண்கள் பெண்கள் சகோதரர்கள் வந்திருக்கீர்கள். நீங்கள் வாழ்க்கை என்று வாழ்த்தினால் இன்னும் சில 100 ஆண்டுகள் இருப்போம். சில 100 ஆண்டுகள் இருந்தேன் ஆயத்தை நெறி கூடினா நாங்களுக்கு ஏதிய வயசு. ஏன்னா எப்படி சொல்கிறேன்னா, எந்த மனிதனுக்கு சக்தி கிடையாது. யாருக்கும் கிடையாத ஒரு வாய்ப்பு, யாருக்கும் கிடைக்காத வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நீங்கள் வாழ்த்துக்கள் மேலும் மேலும் வாழ்த்தினால் சில 100 ஆண்டுகள், சில 1000 ஆண்டுகள், சில லட்சம் ஆண்டுகள், சில கோடி ஆண்டுகள் நாங்கள் இருந்துக்கிட்டு தான் இருப்போம். மாதவன் பேரப்பிள்ளையை பார்ப்பேன். மாதவன் பேரப்பிள்ளையை பார்க்கணும் ஆசை எனக்கு வந்துச்சு. இவங்க சித்தப்பா பேரப்பிள்ளை பார்த்துட்டார், அவங்க அப்பாவை பார்த்துட்டார். இப்போ எனக்கு ஒரு ஆசை, மாதவனுடைய பேரப்பிள்ளையை பார்க்கணும் அப்படி திட்டம் இருக்குது. அப்போ அவர் என்ன செய்யணும், நான் வாழ்த்தணும். குருநாதன் வாழ்க, ஓங்காரக்குடில் ஆசான் வாழ்க என்று வாழ்த்தினால் அந்த வாய்ப்பை நான் பெறுவேன். ஆக எல்லா உயிர்களும் வாழ்த்த வேணும்.